இடத்துக்கு ஒரு பெரிய ஜாக்பாட் என்று தான் சொல்ல வேண்டும். கர்த்தர் பெரிய அற்புதத்தை செய்தார். பாருங்க, எவ்வளவோ தில்லுமுள்ளுகளை பண்ணி எப்படியாகிலும் ஒரு சில குரூப் வந்து ஆக்கிரமித்தாங்க டயசிஸை. ஆனா கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்தார். நீதிபதியை நியமித்திருக்கார். என்னிடம் அநேகர் தொடர்ந்து போன் செய்து என்னாச்சு ஜட்ஜ்மெண்ட், என்னாச்சு என்னாச்சு, நானும் எனக்கு என்னுடைய விரல் தேய்கிற அளவுக்கு அடிக்கடி சர்ச் பண்ணி சர்ச் பண்ணி பார்த்துக்கிட்டே இருந்தோம். ஆக்சுவலாக நேற்றைய தினத்திலிருந்து ஆர்டர் வரவே இல்லை, அப்லோட் ஆகவில்லை. இன்று ஒரு 7 மணி போல தான் இந்த ஆர்டர் காப்பி கிடைத்தது. அதை உங்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். ஆகவே கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தால் இது நிமித்தம் நாம் மகிழ்ந்து களி கூறுவோம். இப்ப பாருங்க, நிறைய பேர் கொலவணிகபுரத்துல நிறைய பேருக்கு, சாரி மேலப்பாளையத்துல ஒரு குடும்பத்துல 8 பேருடைய வாக்கெல்லாம் பறிச்சிருக்காங்க. யார் இந்த ஜெபராஜ், யார் பெருமாள்புரத்துல ரவுடி ரங்கன் இருக்கார்ல ஜெபராஜ் ரெவரண்ட், அவரு வயலேட் பண்ணி அங்க உள்ள பாஸ்டேட் சேர்மன் முதல் லிஸ்ட்ல பேரை கொடுத்தாராம். இவரு வயலேட் பண்ணி உள்ள நுழைஞ்சு ரெண்டாவது லிஸ்ட்ல ஒரு குடும்பத்துல 8 பேருடைய பெயரை அடிச்சிருக்கிறாங்க பாலிடிக்ஸுக்காக. அப்போ இதெல்லாம் கர்த்தர் பார்த்து இவங்க கைகளுக்கு கட்டு போட்டு விட்டார். இப்ப யாரும் செயல்பட முடியாது. அதாவது செனாட்ல இருந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் செக்ரட்டரி போட்டாங்க, அவர்கள் எல்லாரும் குவாஷ் பண்ணியாச்சு, எல்லாரும் வெளியே போயிடலாம், எல்லாரும் நேற்றே வெளியே போயிருக்கணும், ஒருத்தரும் கிடையாது. அட்மினிஸ்ட்ரேட்டிவ் செக்ரட்டரி கிடையாது, தேர்தல் அதிகாரி என்று போட்டிருந்தாங்க ஒரு 3 பேரை, அவங்களுக்கு கேன்சல். நம்ம பர்னபாஸ் பேராயர் தலையிட முடியாது. மொத்தத்துல பாரதிதாசன் ஓய்வு பெற்ற நீதிபதி, இவர்தான் நம்முடைய செனாடுல அட்மினிஸ்ட்ரேட்டரா இருந்து நம்முடைய தேர்தலை, செனாடு மாடரேட்டர் தேர்தலை நடத்திய சிறப்பாக நடத்தி கொடுத்தார். அவர்தான் திருநெல்வேலிக்கு வருகிறார். ஆகவே உயர்நீதிமன்றம் இப்படி ஒரு அருமையான தீர்ப்பை கொடுத்திருக்கார். பாரதிதாசன் நல்ல ஒரு மனிதர், அவரை நமக்கு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் செக்ரட்டரியாக, அட்மினிஸ்ட்ரேட்டராக நியமித்திருக்கிறார். அவர்களுக்கு கீழே அநேகரை புதிதாக அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு உதவி செய்வதற்கு அநேகரை போடுவாங்க. அதாவது இப்போ எஸ்டிசி காலேஜ், ஜான்ஸ் காலேஜ் எல்லாருக்கும் கரஸ்பாண்டன்ட் கேன்சல், பள்ளிக்கூடங்களுக்கும் கரஸ்பாண்டன்ட் கேன்சல், இனி எல்லாமே இவங்க கஸ்டடிக்குள்ள வருது. இவர்கள் அவர்களுக்கு வேண்டிய அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ள உள்ள ஒரு சிலரை ஒவ்வொரு காலேஜுக்கு, இப்போ நீங்க தூத்துக்குடி எப்படி எடுத்தாங்கன்னா கல்லூரிகளுக்கெல்லாம் ஒருவரை செயலாளராக போட்டாங்க. அதே போல பள்ளிக்கூடங்கள் அத்தனை பள்ளிக்கூடங்களுக்கும் ஒருவரை செயலாளர் போட்டாங்க. அப்புறம் அந்த பிரைமரி எலிமெண்டரி ஸ்கூலுக்கு பாருங்க, இதுக்கு கிட்டத்தட்ட 350 ஸ்கூல் அங்கே இருக்குதுன்னு நினைக்கிறேன். அத்தனைக்கும் ஒரு ரிட்டையர்டு டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜா சின்ன ஒரு மேஜிஸ்ட்ரேட் யாரையோ போட்டாங்க. இப்படி நிர்வாகம் பண்ணினார்கள். யாருமே திருச்சபை மக்கள் உள்ளே இல்லை. அதே போல இப்பொழுதும் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்திருக்கிறார். ஆகவே நாம் மகிழ்ந்து களி கூறுவோம். சேனைகளின் கர்த்தர், அவர் பராக்கிரமசாலியானவர், அவர் யுத்தத்தில் வல்லவர், அவர் யுத்தம் செய்து வெற்றி பெற்றிருக்கிறார். இன்னைக்கு நிறைய பேருக்கு வாக்குரிமைகள் பறிக்கப்பட்டிருக்கு, அதெல்லாம் இன்னைக்கு சீர் செய்யப்படும். இனி யாரு நம்ம இவர்களுடைய யார் நம்ம நான் தான் பேராயர், அடுத்த பேராயர் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கு ஒரு அதாவது செல்லா காசுன்னு சொல்லலாம். அப்ப யாரு ஜெபராஜ் அவரு கெக்கரிச்சுக்கிட்டு இருக்காரு. கனவுலையும் நடக்காது.
பேராயருங்கிற ஒரு கனவு இருக்குதா? அது நடக்காது. மேலப்பாளையத்திலிருந்து பெரிய பெரிய கும்பலா வந்திருக்கிறாங்க சார். வந்து இவர் வீட்டுக்கு தங்கி ஒரு ஒளிஞ்சி ஒரு பொலிரோ ஜீப்ல ஏறி ஓடுறாராம். ஏன் நின்று ஒரு ஆம்பளை இருந்தா நின்று பேச வேண்டியதுனப்ப. எதுக்கு இந்த முள்ள மாதிரி வேலைகளை பாக்குறீங்க? அப்ப கர்த்தர் உங்களுக்கு யுத்தம் பண்ணாரா? உங்க கையை கட்டி போட்டாரா? செயல்பட முடியாம ஆயிட்டா? அதே போல எங்கெங்கெல்லாம் அநியாயங்கள் நடந்ததோ, வாக்குரிமைகள் பறிக்கப்பட்டதோ, அவர்கள் எல்லாருக்கும் கர்த்தர் யுத்தம் செய்தார். இப்போ யாரும் யாருடைய வாக்கையும் பறிக்க முடியாது. சங்க காணிக்கை இருக்கா? You are eligible to voter. இது கர்த்தர் செய்த ஒரு மகத்தான செயல். அதாவது நீதிமானுக்கு ஒரு கேடும் வராது என்று ஆண்டவர் சொல்றார். நீதிமானுக்கு ஒரு கேடும் வராது. நீதிமான் நித்திய அஸ்திபாரம் உள்ளவன். கர்த்தருக்காக யாரு வெகு பக்தி வைராக்கியம் இருக்கிறார் அவர்களுக்காக கர்த்தர் எழுந்தருளுவார். நீங்கள் சும்மா இருப்பீங்க, நான் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவேன், இந்த யுத்தம் என்னுடையது என்று ஆண்டவர் சொன்னார். ஆகவே இப்ப நல்ல புரிஞ்சிருக்க, இப்ப டிஎஸ் அணியிலிருந்து அவங்க தேர்தல் அதிகாரியா இருந்து நடத்தினா நிச்சயமாகவே அது அவங்க அவங்களுடைய அணி ஜெயிக்கணும்னு தான் முயற்சி எடுப்பாங்க. இது நானா இருந்தாலும் தான், வேணா என்னன்னா இருந்தாலும் அதுதான், யாரா இருந்தாலும் அதுதான், யாரா இருந்தாலும் அதுதான். யாராவது ஒரு குறிப்பிட்டவங்க அவங்க அணி வெற்றி பெறணும் தானே பிரயாசப்படுவாங்க. இதுக்கு சம்பந்தமே இல்லாத, கிறிஸ்தவமே இல்லாத, கிறிஸ்தவரே அல்லாத ஒரு நல்ல ஒரு மனிதர், எனக்கு அவரை பல ஆண்டுகளாக தெரியும். நல்ல ஒரு மனிதர், நம்முடைய செனாட் அட்மினிஸ்ட்ரேட்டராக இருந்து மாடரேட்டரை தேர்வு செய்தார். ஆகவே அந்த பாரதிதாசன் ஐயாவை கடவுள் நமக்கு தந்திருக்கார். அங்க தூத்துக்குடிக்கு ஜோதிமணி ஐயாவை கொடுத்திருக்கிறார். ஆகவே ஒரு பெரிய காரியத்தை கர்த்தர் செய்திருக்கிறார். சீக்கிரத்தில் தேர்தல் நடந்து முடியும். இப்பொழுது முதலில் இருந்து பழையபடி ஆரம்பிக்கிறது. அதாவது பழையபடி தேர்தல் லிஸ்ட் புதிதாக ஓட்டப்பட்டு அட்மினிஸ்ட்ரேட்டர் வழியாக செயல்பட ஆரம்பிக்கும். ஆகவே எல்லாரும் சந்தோஷம் மகிழ்ச்சியா இருங்க. நீங்க ஆவலோடு எதிர்பார்த்த சுட சுட பிரியாணி என்று சொல்லலாம், சுட சுட அருமையான சுவையான ஒரு பதார்த்தத்தை கொடுப்பது போல இந்த வீடியோ உங்களுக்கு நான் அர்ப்பணிக்கிறேன். இதில் எத்தனை பேர் பாதிக்கப்பட்டீங்களோ உங்களுக்கு உண்மையாக உங்கள் உள்ளம் பூரிப்படையும். ஆனால் இந்த பெனிஃபிட்டை அடைந்தவர்களுக்கு ஒரு பெரிய பாறாங்கலை தூக்கி நெஞ்சில போட்டது போல இருக்கும். ஏன்னா அவங்க கற்பனை உலகத்துல மிதந்து இருந்தாங்க. அந்த கற்பனையெல்லாம் பானையை போட்டு கீழே உடைச்சது போல ஆகிவிட்டது. ஆகவே கர்த்தர் ஜெய கிறிஸ்து ஜெயமாக நடத்துவார். நாம் யாவரும் ஜெபத்தோடு இருப்போம். விசேஷமாக அந்த ஆன்மீக அணி என்று எதற்காக கொண்டு வந்திருக்கோம்னா, ஒரு குறிப்பிட்ட அணி என்று சொல்லி பாகுபாடுகள், பிரிவினைகள், கசப்புகள் வரக்கூடாது என்பதற்காக தான் ஆவியானவரால் ஏற்படுத்தப்பட்ட இந்த அணி. இதற்கு எவ்வளவோ தடைகள் வந்தது. அந்த தடைகள் எல்லாம் கர்த்தர் மேற்கொண்டார். தூத்துக்குடியில பாருங்க, ஒரு 110 ஐயர்மார் எல்லாரும் ஒரு மனதோடு செயல்பட ஆரம்பிச்சாங்க. எதற்கு என்று சொன்னா, அதாவது ஒரு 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 குருவானவரை விரல் நீட்டி எவரும் பேசக்கூடாது. அந்த அளவுக்கு நாம் அதை அருமையாக அந்த திருச்சபை நடத்த வேண்டும். இன்னைக்கு கெட்டவார் சொல்லி பேசுறாங்க, நாக்க துருத்திக்கிட்டு அடிக்க வராங்க, என்னெல்லாமோ பண்றாங்க. இதெல்லாம் மாற வேண்டும். அதே போல திருச்சபை வளர்ந்து பெருக வேண்டும். திருநெல்வேலியிலிருந்து அநேக குருவானவர்கள் என்னோடு கூட பேசி கொண்டிருக்கிறாங்க, தொடர்புல இருக்கிறாங்க. நான் யாரையும் இதுவரைக்கும் ஒரு நாளும் பப்ளிக்ல நான் காட்டி கொடுத்தது கிடையாது, இனிமேலும் காட்டி கொடுக்க போவது கிடையாது. பட் நான் எல்லா 160 குருமார்களையும் நேரில் வந்து நான் சந்திப்பேன். ஒவ்வொரு பாஸ்டேட்டுக்காக வருவேன், 6 கவுன்சிலுக்கும் வருவேன். வந்து நீங்க எல்லாரும் ஒன்றுபடுங்க, கிளர்ஜஸ் எல்லாரும் நீங்க ஒன்றுபடுங்க. நம்ம இந்த ஊழியத்தை வளர்த்து கொண்டு வருவோம். ஏன்னா ரேனியஸ் ஐயா விட்டு சென்ற அந்த பணியை நாம் திரும்ப கொண்டு வருவோம். உண்மையாகவே நான் சொல்கிறேன், உண்மையாகவே சொல்றேன், திருநெல்வேலி திருமண்டலத்துல உண்மையாகவே நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கிறது. குருவானவர்களை சொல்லும் பொழுது குறை சொல்வதற்கு விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சிலர் தான் இருக்கிறாங்க. மேக்சிமம் நல்ல ஆத்ம பரது நல்ல ஊழியர்களா இருக்கிறீங்க. நான் உங்களை வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன். நம்ம எல்லாரும் ஒருமனப்படுவோம். அதே போல Thoothukudi Nazareth diocese, இது ரெண்டு ஏன் நான் திரும்ப திரும்ப உங்களை ப்ரெஷரைஸ் பண்ணுகிறேன்னா, இரண்டும் TDTA உடைய கண்கள். திருநெல்வேலி டயசிசன் ட்ரஸ்ட் அசோசியேஷன், அதுதான் தூத்துக்குடி. TNDன்னு சும்மா மேலே போட்டு வச்சிருக்குது. பட் அதில் உள்ள காங்கிரிகேஷன்ஸ் அண்ட் குருமார்கள் மற்றும் பள்ளிக்கூடங்கள், நிர்வாகம் எல்லாமே TDTA. அதே போல நமக்கும் இந்த TDTA தான். CSIயோடு நம்ம அஃபிலியேட் செய்திருக்கிறோம், அவ்வளவுதான். அந்த லோகோவை உபயோகப்படுத்துவதற்கு 50 லட்சம் ரூபாய் வர வரம் பகுடி கட்டி கொண்டிருக்கிறோம், அவ்வளவுதான். நம்முடைய டயசிஸ் வந்து உலகளாவில பெயர் பெற்ற ஒரு டயசிஸ். 1919 ஆரம்பிக்கப்பட்ட இந்த TDTA வெள்ளைக்காரர்களால் ஆரம்பிக்கப்பட்ட சபை. இதை நாம் வளர்ந்து பெருக செய்வோம், எல்லாருக்கும் முன்மாதிரியாக கொண்டு வருவோம். இந்தியா முழுவதும் இந்த திருச்சபை வளர்ந்து பெருகுவதை பார்த்து எல்லாரும் தன் வாயை பொத்திக் கொள்கிற அளவுக்கு நாம் ஆண்டவருக்காக பெரிய காரியத்தை செய்ய போகிறோம். ஆகவே இதுல கசப்பு வெறுப்புலாம் இருக்கக்கூடாது. டிஎஸ் அணி, வேணக அணி அப்படிலாம் இல்லாம நம்ம எல்லாரும் ஒற்றுமையோடு செயல்பட வேண்டும். இது கிறிஸ்துவினுடைய பணி, இயேசு கிறிஸ்துவினுடைய பணியை நாம் செய்கிறோம், ஊழியத்தை செய்கிறோம். ஆகவே இதற்கு முன்னாடி உள்ளதெல்லாம் மறந்துருங்க, கிபி கிமு மதி மறந்து விட்டுருங்க. இனி நம்ம எல்லாரும் ஒன்றுபட்டு திருமண்டலத்தை வளர்க்க வேண்டும். அதாவது தென்னிந்திய திருச்சபை திருநெல்வேலி திருமண்டலத்தை வளர்த்து நாம் அநேகருக்கு சாட்சியாக நாம் ஜீவிக்க வேண்டும். விசேஷமாக நான் எல்லாரையும் ஒன்று சேர்த்து வருவேன். நீங்க எல்லாரும் ஒன்றுபடுங்க. பெண்கள் டிசி, இன்னும் ஆண்கள் டிசி எல்லாருமே நீங்க அந்த அணி இந்த அணிலாம் நிற்க வேண்டாம். நிறைய அன்னபோசா வருவதற்கு நான் உங்களை கைகூப்பி நான் கேட்கிறேன். அங்கே 72 டிசி அன்னபோசா தூத்துக்குடி நேசரில் வந்திருக்கிறாங்க. நம்ம அதை முந்துவோம், பீட் பண்ணுவோம், 150 கொண்டு வருவோம். நேற்றைய தினம் ஒரு கிராமம், பெயர் சொல்ல விரும்பவில்லை, அந்த கிராமத்திலிருந்து என்னோடு கூட பேசினார்கள். எங்க நாங்க 4 டிசிக்கு பேசிட்டோம், பேசி எல்லாமே முடிவு பண்ணிட்டோம். அதே போல பெருமாள்புரம் சேகரத்திலையும் இந்த தடவை எலெக்ஷன் இல்லாம நடத்த வேண்டும் என்று பிரயாசப்படுகிறார்கள். இப்படி நான் ஒவ்வொரு பாஸ்டேட்லையும் நீங்க பிரயாசப்படுங்க. அன்பாக நான் கேட்கிறேன் குருமார்களை, நீங்க நினைத்தால் அந்த எலெக்ஷன் இல்லாம அந்தந்த பாஸ்டேட்ல டிசிகளை ஏற்படுத்த உங்கள் கையில் வல்லமை இருக்கிறது. நீங்கள் அன்பு கூர்ந்து அந்த அணிகள் வேண்டாம், நமக்குள் பிரிவினை வேண்டாம், கசப்பு வேண்டாம் என்று சொல்லி எப்படி ஒவ்வொரு தூத்துக்குடி டயசிஸ்ல செய்தார்களோ அதை விட 2 மடங்கு நம்ம 150 டிசி அன்னபோசாய் தேர்தலை சந்திக்காம எடுக்கணும். சரி, போட்டி இருக்குதா, குலுக்கல் போட்டு எடுத்துருங்க. இதை தான் நம்ம ஆண்டவர் விரும்புகிறார். சீட்டு போடுதல் சிக்க இருக்கும் என்று வேதம் சொல்கிறது. அப்போ ஒரு சிக்க அறுக்கணும்னா சீட்டு போட்டு எடுத்துருங்க, இல்ல விட்டு கொடுத்துருங்க. அடுத்த டைம் நீங்க ஒருத்தர் வந்துருங்க. நம்ம சர்ச்சை தானே, நம்ம ஊழியம் தானே.
அதுல ஒருத்தர் விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து வரலாமா? 3 வருஷம் தானே இந்த பீரியட். இப்போ பாருங்க, 1.5 வருஷம் தான் இந்த பீரியட் இருக்குது. இந்த இப்ப சரியா தேர்தல் நடத்த ஆரம்பிச்சாங்கன்னா 1.5 வருஷம் தான் பீரியட் இருக்குது. ஆகவே எல்லாரும் ஒற்றுமையோடு செயல்படுவோம். நான் உங்க எல்லாரையும் சந்திக்க வருவேன். ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வருவோம். நம்ம இறங்குவதற்கு ஒரு 10 அந்த வாக்குறுதிகளை கொடுத்துருக்கேன். தூத்துக்குடி நாசரத்துக்கு என்ன கொடுத்தோம் அதே வாக்குறுதி தான் திருநெல்வேலி டைசிஸ்க்கும் கொடுக்குறோம். பல்நோக்கு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கட்டப்படும். இறையியல் கல்லூரி இங்கு ஆரம்பிக்கப்படும். தூத்துக்குடிக்கு அங்க நாசரத் பக்கத்துல திருமறையூர்ல ஆரம்பிக்கப்படும். இங்கேயும் நம்ம திருநெல்வேலியில இப்போ நம்ம Barnabas ஐயா ஒரு அருமையான இடத்தை கட்டி வைத்திருக்கிறாரு. அங்க கூட ரிட்ரீட் சென்டர்ல கூட ஒரு பைபிள் காலேஜ் ஆரம்பிப்போம். எல்லாம் ஊழியம் வளரட்டு. யார் யாரெல்லாம் படிக்கணுமோ, ஐயர்வாழ ஆகணுங்கிறதுக்காக படிக்க வேண்டாம். எல்லாம் ஆசிரியர்கள், வாலிபர்கள் எல்லாரும் வந்து பைபிள் காலேஜ் படிங்க. எல்லாரும் ஊழியம் செய்ய ஆரம்பிங்க. திருச்சி நம்ம கண்ணை மூட முந்தி ஒரு கிராமத்துல கூட சிலுவை அடையாளத்தோட ஒரு சர்ச்சை இல்லாம இருக்கக்கூடாது. இது எல்லாரும் ஒரு சபதம் எடுப்போம். எல்லாரும் ஒரு சபதம், அத்தனை குருமார்கள் ஒரு சபதம் எடுங்க. இப்ப புதிதாய் நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்திருக்கிறீங்க, நீங்க எல்லாரும் ஒரு சபதம் எடுங்க. என் காலத்துல இத்தனை சர்ச்சை நான் உருவாக்கிட்டு தான் ஆண்டவருடைய பாதத்துல போய் சேருவேன்னு சொல்லி ஒரு சபதம் எடுங்க. அப்படி திருநெல்வேலி டைசிஸ டாப்புக்கு நம்ம கொண்டு வருவோம். நம்ம கிட்ட தான் ரெவன்யூ அதிகமா இருக்குது. கொஞ்சம் பேக் இருந்துச்சா இப்ப செனாட்ல இருந்து ஒரு 15 கோடி திருநெல்வேலிக்கும் கேட்டிருக்காங்க. தூத்துக்குடிக்கும் 15 கோடி கேட்டாங்க, கொடுக்க முந்தி செனாடு கலைக்கப்பட்டது. இங்கேயும் 15 கோடி கேட்டாங்க, அதுக்குள்ள அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி கலைக்கப்பட்டாச்சு. கர்த்தருக்கே துதி கன மகிமை உண்டாவதாக. அப்ப பாருங்க, செனாட்ல இருந்து நம்ம பணத்தை திருடுறதுக்கு தூக்குறதுக்கு தான் ரெடியா இருக்காங்க. ஆனா கர்த்தர் அதுக்கு விட்டு கொடுக்கவில்லை. தேவன் நமக்காக வெகு பக்தி வைராக்கியமா இருக்கிறார். நாமும் ஆண்டவருக்காக வெகு பக்தி வைராக்கியமாக இருந்து கர்த்தருக்காக நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன் என்று நாம் எல்லாரும் வீர முழக்கமிட்டு ஆண்டவருடைய பாதத்தில் போய் இளைப்பாற வேண்டும். அதற்காக தான் இவ்வளவு நாட்களை நான் போராடி கொண்டிருக்கிறேன். நல்ல விசேஷமா குருமார்கள் நீங்க தயவு செய்து ஐயரம்மாக்கள் எல்லாரும் நீங்க என்னோடு கூட சேர்ந்து செயல்படுங்க. இந்த தேர்தல் சரித்திரம் படைக்க வேண்டும். தூத்துக்குடிக்கும் திருநெல்வேலிக்கும் சரித்திரம் படைக்க வேண்டும். இந்த தேர்தலில் ஒரு பெரிய மாற்றம் வர வேண்டும். ஊழல் என்றால் என்ன என்றே தெரியக்கூடாது இனி வரக்கூடிய அட்மினிஸ்ட்ரேஷன்ல. அதுதான் நம்ம செய்ய போறோம். ஏழை நடுத்தர மக்களுக்கு வேலை வாய்ப்பு, அந்தந்த பாஸ்டேட் சீனியாரிட்டி அந்தந்த பாஸ்டேட்டுக்கு. ஒருவர் கூட எனக்கிட்ட தோல் கொடுத்தனால உங்களுக்கு வேலை கிடைக்காது. சீனியாரிட்டி, ஓப்பன் டிரான்ஸ்பரன்சியா ஆப் தயார் நிலையில் இருக்கிறது. நம்ம கட்டுப்பாட்டில் வரட்டு, கண்டிப்பாக அதை செய்து முடிப்போம். ஏழைகளுக்கு 5 பைசா செலவு கிடையாது. சீனியாரிட்டி இதுல காஸ்ட் ஃபீலிங் அது இது ஒண்ணுமே கிடையாது. அந்தந்த பாஸ்டேட்ல யாரு சீனியாரிட்டியோ அவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். நாம் எல்லாரும் ஒன்றுபடுவோம், வேறு வேற்றுமைகளை களைந்தெறிவோம், ஊழியத்தை ஊழியமாக செய்வோம். இது அரசியலாக்க வேண்டாம். இது அரசியல் என்றால் தமிழ்நாடு அரசியல், இந்திய அரசியல் கிடையாது. இது ஊழியம். ரத்த சாட்சியாய் கர்த்தருடைய ஊழியர்கள் வெள்ளைக்காரர்கள் வந்து சிந்தி ரத்தம் சிந்தி வேர்வை சிந்தி சொத்துக்களை வித்து உருவாக்குற திருமண்டலம். இதை மீட்டெடுக்க வேண்டும். சுஸ்லான் கம்பெனிக்கு 248 ஏக்கர் திருநெல்வேலி diocese கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் மீட்டெடுக்கணும். இதெல்லாம் என் பாரமா இருக்கிறது.
ஜான்ஸ் காலேஜ் கிரவுண்டு 10 ஏக்கர் கிரயம் கொடுக்கப்பட்டிருக்கு, அதை மீட்டெடுக்க வேண்டும். இப்படி எங்கெங்கெல்லாம் சொத்துக்கள் அங்கங்க கைமாறுபட்டிருக்கோ அவை எல்லாம் மீட்டெடுப்போம். இது போக கொடைக்கானல்ல நிறைய இடங்கள் இருக்கிறது. நம்முடைய திருமண்டலத்துக்குரிய சொத்து வந்து மதுரை திண்டுக்கல் வரைக்கும் இருக்கிறது. இதெல்லாம் லிஸ்ட் அவுட் பண்ணி யார்கிட்ட வித்தாங்களோ அதை திரும்ப கோர்ட்ல போட்டு அதை திரும்ப ரெக்கவரி பண்ணிடுவோம். விற்கக்கூடாது, ட்ரஸ்ட் ப்ராப்பர்ட்டி விற்கக்கூடாது, 100 இயர்ஸ் லீஸுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு நம்முடைய ட்ரஸ்டில் சட்டம் இருக்கிறது. அதெல்லாம் மீறி குருட்டுத்தனமாக மக்களை கிறுக்காக்கி விட்டு விட்டார்கள். இனி எந்த ஒரு இஞ்சி சென்று இடம் கூட இனி எங்கேயும் விற்கப்படாது. ஆகவே நாம் எல்லாரும் தொடர்ந்து செயல்படுவோம். ஹாப்பியா இருங்க. இந்த ராத்திரி உங்களுக்கு இன்பமான நித்திரை வரட்டும். சந்தோஷமா மகிழ்ந்து களி கூறுங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தார். மீண்டும் நல்ல செய்தி உங்களை சந்திக்கும் வரை தேவ கிருபை எங்களோடு இருப்பதாக. God bless you.